இந்த ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ உங்களோட ராசிக்கு நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. பொதுவாகவே மேசராசிக்காரங்க தெய்வ சக்தி உள்ளவங்களாக இருப்பாங்களாம். முன்னோர்கள் வழிபாட்டு முறையை பின்பற்றுவாங்களாம். தன்னம்பிக்கை உடையவர்களாக மற்றும் அன்புக்கு அடிமையானவர்களாக இருப்பாங்களாங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க கடவுள்கிட்ட நிறைய வேண்டுதல் வைப்பாங்களாம். குறிப்பாக எனக்கு இது செய்தால் உனக்கு இதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான டிமாண்டெல்லாம் வைப்பாங்களாங்க. தொழில் முன்னேற்றத்திற்காக கூட இறை வழிபாடு செய்வாங்களாம். அதே மாதிரி நீங்கள் மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் இறைவனால் தான் நடந்தது அப்படிங்கிறத மனதார நம்புவீங்களாம். குறிப்பாக கோவிலில் பக்தர்கள் போடும் கோஷம் மற்றும் மந்திரத்தை கேட்டு மகிழ்ச்சியுடன் இறை வழிபாடு செய்வீங்களாங்க. நீங்கள் கடகராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படிங்கிற மனப்பான்மையோட இருப்பீங்களாம். இவர்களோட புண்ணிய தலங்களுக்கு சென்று நீராட விரும்புவீங்களாம். இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய ஆசை கொண்டவர்களாக இருப்பீங்களாம். நீங்கள் சிம்மராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா தங்களோட இஷ்ட தெய்வத்தை தவறாமல் வழிபடுறவங்களா இருப்பீங்களாம். குரு உபதேசத்துடன் தெய்வத்தை தனது காதலனாகவே ந நண்பனாகவோ நினைத்து வழிபடுற நபராக நீங்கள் இருப்பீங்களாம். அதே இது நீங்கள் கன்னிராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா தாய் தந்தையரை தெய்வமாக வணங்கக்கூடியவர்களாக இருப்பீங்களா. எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் தெளி தெய்வ வழிபாடு செய்கிறவங்களா இருப்பீங்களாம். அதே மாதிரி நீங்கள் துலாம் ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா கடவுளின் வளாகத்தை சுற்றி வருவதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்களாம். கடவுளின் மூலம் ஆதாயம் பெறுபவர்கள். அதே போல் கடவுள் குறித்த விஷயத்தை மற்றவருக்கு சொல்லும் குணமுடையவர்களாகவும் இருப்பீங்களாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களா இருப்பீங்கன்னா வழிபாட்டு தலங்களுக்கு சென்று நீராட விரும்புவீங்களாம். தாயை தெய்வமாக வணங்கக்கூடியவங்களா இருப்பீங்களாம். அதே போல் பெண்களை தெய்வமாக வணங்கக்கூடிய நபர்களாகவும் பெண்களுக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்களாம். தனுசு ராசிக்காரங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்பிக்கையுள்ள ஒரு நபராக இருப்பீங்களாம். தர்மம் மு முழுக்க நெறியோடு இறைவனை காண மற்றவருக்கு உபதேசம் செய்வீங்களாம். இவங்க இயற்கை பஞ்சபூதங்களில் கடவுளை நம்பி காண காணக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்களாம். அதே மாதிரி நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கடவுளுக்காக எதையும் செய்வீங்களாம். அதே போல் கடவுள் தான் நினைப்பதை செய்வார் என்று மனதார விரும்புவீங்களாம். இறை காரியங்கள் நிறைய செய்வீங்களாம். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கடவுள் பற்றிய விஷயத்தை மற்றவருக்கு சொல்லும் குணமுடையவர்களாக இருப்பீங்க. இறைவன் மூலம் ஆதாயம் பெறுபவர்களாக இருப்பீங்க. அதே போல் புராண இதிகாச கதைகளை கேட்டு மகிழக்கூடிய நபர்களாக இருப்பீங்களாம். கடைசியாக நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையான நபராக இருப்பீங்களாம். இவங்க பொது சேவை மூலம் இறைவனை காண்பக்கூடிய நபர்களாக இருப்பீங்களாம். ஸோ இந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன ராசியோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி சூப்பரான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சைடில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.